Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி பாரதி ஹோம் ஃபுட்டில் ஒரு சுவையான குடல் குழம்பு, அதுவும் ஒன் பாட் ரெசிபியாக பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குடலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்புலாம் சேர்த்து நல்லா ஊற போட்டிருக்கேன். இந்த ஆட்டுக்குடலை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக ஸ்மெல் வரும். அதனால் நான் கழுவும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் எலுமிச்சை சாறும் சேர்த்து சுத்தம் பண்ணியிருக்கேன். அடுத்து இந்த குடல் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ந்ததும் ஒரு 2 பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசி பூ, 2 மராட்டி மொக்கு, 1 இன்ச் பட்டை, 8 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா வறுபட்டதும் இது போல் 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த வெங்காயம் வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். எப்பயுமே வெங்காயம் வதங்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரமாக வதங்கும். பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்த தக்காளி நல்லா வதங்கியதும் இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கியாச்சு. இப்போ இது கூட தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே குழம்பு நல்லா கமகமன் வாசனைக்கு ஒரு 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லா மசாலாவும் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒரு சேர கிளறி விட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலா எல்லாத்தையும் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே மஞ்சள் தூள் உப்புலாம் சேர்த்து சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்க ஆட்டுக்குடலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த குடல் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மொத்தமே இந்த குடல் குழம்புக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது வேகும்போது இன்னுமே கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போது இந்த குடல் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த உப்பு பத்தலைன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி ஒரு 4 to 5 whistle வர வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகும். இப்போது நல்லா வெந்ததுக்கப்புறம் ப்ரெஷரை கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா இறக்கிட்டு திறந்து பாருங்கள். நல்லா அந்த மசாலா வாசனை கம கமன்னு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. குடலுமே நல்லா வெந்து வந்திருக்கு. டேஸ்ட்டு பார்த்தேன், கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு கூடவே வாசனைக்கு கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக புதினா தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் ஒரு அரை மூடி தேங்காயை மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 கொதி வரைக்கும் கொதிக்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம எப்பயுமே நான்வெஜ் செய்யும்போது மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்து செய்தோன்னா அந்த நான்வெஜ்ஜில் இருக்கிற ஸ்மெல்லை இது கண்ட்ரோல் பண்ணும். டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். அதனால் காரத்துக்கு கொஞ்சம் மிளகாய் பொடியை கம்மியாக சேர்த்துட்டு கடைசியாக அந்த மிளகுத்தூள் சேர்த்து செய்யுங்க. இது போல் மிளகு பொடி சேர்த்து செய்கிறதால சளி இருமல் கூட கண்ட்ரோல் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே நல்லா சூப்பரான சுவையான ஆட்டுக்குடல் குழம்பு தயார். இதை நம்ம வழக்கம் போல் இட்லி, தோசை, சாதம் இப்படி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிடலாம். அதுலேயும் தோசை மாவை கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி ஒரு கரண்டி மாவு மட்டும் எடுத்து கல்லில் ஊற்றி அதை சரியாக பரப்பி விடாமல் கொஞ்சம் மெத்து மெத்துன்னு பன்னு மாதிரி செய்து அதில் இந்த குடல் குழம்பை ஊற்றி சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சொல்லவே வேணாம், அப்படி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குடல் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த குடல் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் மட்டன் கிரேவி, ஆட்டுக்கால் சூப் ரெசிபி போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you, thanks for watching.